எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அர்ச்சுனா எம்பி அமர்ந்ததால் சர்ச்சை, பாராளுமன்ற பணியாளர்களுடன் வாக்குவாதம்
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
என்பதான ஒரு செய்தி அதனையும் சமூக வலைதளத்தில் எடுத்து அவர் பதிவிட்டிருந்தார். எனவே இவர் இதன் மூலம் மேலும் மேலும் தன்னுடைய புகழை விரிவடைந்து செய்து கொள்வதற்கான ஒரு நடவடிக்கையாக அவரால் மேற்கொள்ளப்படுகிறது என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகிய வைத்தியர் அர்ச்சுனா முதலாவது பாராளுமன்ற அமர்விலேயே சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார். பாராளுமன்ற முதல் நாள் அமர்வில் உறுப்பினர்கள் விரும்பிய ஆசனங்களில் அமரலாம் என்கிற போதும் பாராளுமன்ற சம்பிரதாயத்தின்படி இடதுபுறம் முதலாவது ஆசனத்தில் எதிர்க்கட்சி கொறடாவும் இரண்டாவது ஆசனத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அமர்வது சம்பிரதாயமாக இருக்கிறது. எனவே இதை கூட தெரியாமல் அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார். எனும் அர்ச்சுனா எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் உட்கார்ந்து நேற்றைய தினம் இது தொடர்பான செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார். இது குறித்து பாராளுமன்ற பணியாளர்கள் விளக்கம் அளித்த போதும் அர்ச்சுனா அதனை ஏற்கவில்லை. அது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம், எழும்புங்கள் என்று பணியாளர்கள் கூற அப்படி எங்கே எழுதியுள்ளது என்று அர்ச்சுனா திருப்பி கேட்டிருக்கிறார். புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானால் அமரலாம், ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது, சம்பிரதாயம் உள்ளது என்று பணியாளர் கூற சம்பிரதாயத்தை மாற்றத்தானே வந்திருக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார் அர்ச்சுனா. எவ்வாறான அர்ச்சுனாவுக்கான இடம் பின்னர் மாற்றப்பட்டதாக அறிய முடிந்திருக்கிறது.